வெற்றி துளசி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சி இருக்காங்களே, வெற்றியோட அண்ணி, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது வெற்றி வந்து எதுக்காக இந்த கல்யாணத்தில் இவ்வளோ ஈடுபாடாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றி வந்து கல்யாணம் நடக்கிறப்ப அவங்க வந்து துளசிக்கு தாலி கட்டுற மாதிரி சூப்பராக வந்து கற்பனையில் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு வந்து சாம்பார் எல்லாருக்கும் ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா இவன் நமக்காக எப்படியெல்லாம் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கான், கதிர் பார்த்து கற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது தான் நல்லாவே நோட் பண்ணுறாங்க. மீனாட்சி வந்து வெற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இவங்களால புரிஞ்சிக்க முடியுது, ஓ அவருக்காக அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரா, கல்யாணம் ஆசை வந்துருச்சு, துளசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாப்புல. எனக்கு தெரிஞ்சு வந்து தீபாவுக்கு இவனுக்கும் எத்தனை வயசு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா துளசி வந்து இவனுக்கு அக்கா முறை இல்லை வரும், இவனை விட 2-3 வயசு வந்து பெரியவ தான் நம்ம துளசி. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேருக்குள்ளே எப்படி கல்யாணம் வந்து வைக்க முடியும்? எப்படி பார்த்தாலும் இந்த இதுவே வந்து பிரச்சனையாக்கி வெற்றியை வந்து இந்த குடும்பத்தை விட்டு தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்போ பார்த்தாலும் வந்து மாமனாரே ஈஸ்வரமூர்த்தி என் புருஷனுக்கு அங்கீகாரம் கொடுக்காம உங்கள் சின்ன பையன் இளைய பையனுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்து மட்டம் தட்டுறீங்களா? உங்கள் பையனுக்கும் இங்கே உங்களுக்கும் ஏகப்பட்ட சண்டையெல்லாம் நான் மூட்டி விட போகிறேன். அதுக்கு துளசியை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து விசாரிக்கணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாப்பாடெலாம் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி மாட்டுக்கும். மீனாட்சி வந்து துளசிக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, உங்களை பற்றி எல்லாமே வந்து கேள்விப்பட்டேன், நீங்கள் யார்? நானா வெற்றியோட அண்ணி, உங்களுக்கு சொந்தம்தான், ஆனால் இப்போ தான் தெரியுது பாருங்களேன், உங்களை இப்போ தான் சந்திக்க முடியுது. இந்த பொண்ணு ஸ்ரீகாந்தோட பொண்ணாச்சு. ஆமாங்க என்னோட பொண்ணு. உங்களை மாதிரி ஒருத்தவங்கெல்லாம் ரொம்ப வந்து அரிதுங்க, அவங்க பெற்ற பொண்ணை நீங்கள் உங்கள் பொண்ணுன்னு வாய் நிறையா வந்து சொல்கிறீங்களே, சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயம்லாம் வந்து துளசிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அந்த இடத்துல அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தியா இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி சரி நான் எதுவும் தப்பாலாம் எதுவும் கேட்கலையே, எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஜாதகத்தில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொன்னோன்னே, அதனால தான் எல்லாரும் வந்து பேசிக்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க எப்படிங்க ஒத்துக்கிறீங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இதில் ஒத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது, உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏன் தான் இந்த கடவுள் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரில, நீங்கள் வேணால் கூடிய சீக்கிரம் பொறுத்து இருந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லபடியாக வந்து ஒரு வாழ்க்கை வந்து அமைய தான் போகுது அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நான் எதுவும் தப்பாக வந்து கேட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் குழந்தைக்கு வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட போகிறேன், நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து எதையும் தலையிடாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி துளசி வந்து சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க, அப்போனா அத்தையோட 3 கண்டிஷனுமே வந்து துளசி வந்து ஏற்ற பொண்ணே கிடையாது.
வயசு வித்தியாசத்தில் எப்படி இருந்தாலும் வந்து துளசிக்கும் நம்ம வெற்றிக்கும் 2 வயசு வந்து பெரியவளாக இருக்கா துளசி. அப்படி இருக்கும்போது நிச்சயம் இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ண முடியாது. ஜாதகத்துலேயும் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையினால தான் உங்களுக்கு பதவி போயிடுச்சு மாமனாரேங்கிற மாதிரி சின்னதாக வச்சா போதும். அதுக்கப்புறமேட்டுக்கு துளசியை வந்து வெற்றி கல்யாணம் பண்ணிட்டானா அதுக்கப்புறம் நிரந்தரமாக வந்து நம்ம நினச்சதெல்லாம் வந்து சாதிச்சிடலாம். முதல்ல இதை வச்சு பிரச்சனை பண்ணுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மீனாட்சி அந்த இடத்துல. இனிமேட்டு தாண்டா என்னோடய ஆட்டத்தையும் நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்கிற மாதிரி சொல்கிறப்ப, குழந்தைக்கு சாப்பாடு வந்து சாப்பிட்றியாம்மா, ஊட்டி விட வரேன் அப்படின்னு சொல்லும்போது தான் வெற்றிக்கு இந்த விஷயம்லாம் வந்து காதில் வந்து விழுவுது. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா அம்மான்னு கூப்பிட்டோன்னே எந்த பொண்ணுடா அம்மா அம்மான்னு கூப்பிட்றதுன்னு பார்த்தா அவங்க தியாவை பார்க்கவே இல்லை. நம்ம துளசியை பின்பக்கமாக பார்த்தோன்னே, ஓ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதனால தான் இவங்க நம்மளை அப்பப்போ பார்த்து பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தாங்களா, அச்சச்சோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓ வெற்றிக்கு இது இவங்களோட பொண்ணு நினச்சிட்டு இருக்காளா? இது மாதிரி அவன் குழப்ப நிலமையில இருந்தால் மட்டும்தான் வீட்டில் வந்து பிரச்சனையாகும். ஏன்னா இனிமேட்டு மாமனார் எந்த வேலை சொன்னாலும் வெற்றி அதை கவனமாக காது கொடுத்து கூட கேட்க மாட்டான். இதுவும் கரெக்டு தான். என்ன தம்பி நானும் விசாரித்தேன், அது துளசியோட பொண்ணுன்னு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 2-3 பேரை வச்சு சொல்ல வைக்கிறாங்க வெற்றிக்கிட்ட. வெற்றி விசாரித்தவங்கெல்லாம் வந்து மீனாட்சிக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க கடுப்பாகி அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னோட லவ் இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி மாட்டுக்கும் வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து டைனிங் டேபிள் உட்காந்து ஒவ்வொருத்தர் வந்து சாப்பாடை வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. கேசவனை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. தீபாவுக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கல. அப்பா என்னோட வீட்டுக்காரனை இப்படி தான் வந்து பேசுவியா? நீ சும்மா இருமா, நீ என் வீட்டில் எப்படி ராணி போல் இருந்துற அது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நீ ராணி போல் இல்லாட்டாலும் என் வீட்டில் இருந்த வசதி, நீ என்ன கலர் ட்ரெஸ் போடுறியோ அந்த கலர் கார் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கும். அது வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட சக்தி இருக்குது. அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு கார் இருந்து அவன் உன்னை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். காரை விடுமா, அவன் கை நிறையா சம்பாரித்து உன்னை நல்லா பார்த்துக்கணும். அதையும் விடுமா, அவன் அவனோட செலவையாவது அவன் பார்த்துக்கணும். அதுக்கு கூட வழி இல்லாதவனை நீ தேடி தேடி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்க. சரி ஓகே, கல்யாணத்துக்கு முன்னாடி பொறுப்பு இல்லாத பையனாக இருந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சாதிச்சு காட்டணும்னு கொஞ்சமாவது இருக்கணுமா? அப்படியே ஒரு சின்ன ஒரு செயல் கூட இல்லாமல் இப்பயும் கல்யாணம் ஆகி 2 வருஷமும் ஆகி கூட இன்னமும் அவன் உன்னோட வருமானத்தில் தான் வந்து இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்லுவேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. தீபா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கேசவனுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. ஏண்டா இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேனே, எதுக்காக சொல்கிறேன்? நீ ஏதாவது கொஞ்சமாவது உன்னை மாற்றிப்பேன்னு தான் சொல்கிறேன். ஆனால் கடைசி வரைக்கும் நான் பிஸ்னஸ் பண்ணி சாதிப்பேன் சாதிப்பேங்கிறியே, உன்னை நம்பி எவன்டா 10 பைசா காசு வந்து தருவான் அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அதுக்கு நீ வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிச்சிருக்கணும்டா, சாதிச்சா மட்டும்தான் ஏதாவது இவனை நம்பி காசு கொடுக்கலான்னு யோசிப்பாங்க. மகேஷை பற்றியா எப்படி இருக்காப்புல, எல்லாம் இருந்து நீ வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்க. அவர் சொந்த பந்தம் எதுவும் இல்லாமல் தன்னந்தனியாக இருந்து அவர் எவ்வளோ சாதிச்சு காட்டியிருக்காங்க, யோசிச்சு பாடுறான்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க.